Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் தண்டேல். இது ஒரு romantic action drama movie. இந்த படம் உண்மை சம்பவங்களை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஒரு மீனவ கிராமத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த கிராமத்தில் இருக்க மக்களோட தொழில் மீன் பிடிக்கிறது. சாதாரணமாக கிடையாது மீன் பிடிக்கிறது. கிட்டத்தட்ட கடல்ல 9 மாசம் இருந்து மீன் பிடிப்பாங்க. பேலன்ஸ் இருக்க 3 மாசம் தான் அவங்க வீட்டில் இருப்பாங்க. இந்த 9 மாசத்துல பிடிக்கிற மீன்களை வச்சு அதை விற்று அது மூலம் வர காசை வச்சு தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல தான் ஹீரோ நாகசைத்தன்யா, ஹீரோயின் சாய் பல்லவி இவங்க 2 பேர் இருக்காங்க. இவங்க 2 பேரும் சின்ன வயசுலேருந்தே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க லவ்வர்ஸுங்கிறது அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும். இவங்க 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கிற பிளான்ல இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு பக்கம் ஹீரோ நாகசைத்தன்யாவுக்கு தண்டேல் அப்படிங்கிற ஒரு பதவி கிடைக்குது. அந்த பதவி கிட்டத்தட்ட தலைவர் மாதிரி. அந்த பதவியில இருக்கிறவங்க கண்டிப்பா மீன் பிடிக்க போகணும். மீன் பிடிக்க போற டீமை அவங்க தான் லீட் பண்ணி கொண்டு போகணும். இன்னொரு பக்கம் ஹீரோயின் சாய் பல்லவி ஹீரோ கிட்ட இனிமேல நீ 9 மாசம் கடல்ல இருந்து மீன் பிடிக்கிற வேலையெல்லாம் பார்க்க வேணாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கடல்ல நீ இவ்வளவு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஸோ இனிமேலே கடல்ல போய் மீன் பிடிக்காத அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. ஆனா ஹீரோ இந்த சத்தியத்தை மீறி கடல்ல மீன் பிடிக்க போறாரு. இதனால ஹீரோயின் கோபம் அடைகிறாங்க. அதை தொடர்ந்து மிகப்பெரிய பிரச்சனையை ஹீரோ ஃபேஸ் பண்றாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் தண்டேல். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொன்னால் ஒளிப்பதிவு சூப்பராகவே இருந்துச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு மியூசிக் டிஎஸ்பி பண்ணியிருந்தாரு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் நல்லாவே இருந்துச்சு. அந்த மீனவ கிராமத்தை பேஸ் பண்ண இடங்கள்லாம் சில இடங்கள்லாம் செட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல ஜெயில் பேசிஸில் ஒரு செட் இருக்கும். அங்கே ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்ததாக இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு. இதில் தனித்துவமாக தெரிஞ்சது ஹீரோயின் சாய் பல்லவி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ். அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஹீரோவான நாகசைத்தன்யா அவரோட பர்ஃபார்மன்ஸை ஓவர்டேக் பண்ணுற லெவலுக்கு இருந்துச்சு. ஹீரோவும் சூப்பராக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இருந்தாலும் தனித்துவமாக எனக்கு தெரிஞ்சது சாய் பல்லவி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் போர் அடிக்காமல் ஓரளவு சுவாரஸ்யமாக தான் போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல மேஜராக போர்ஷன்ஸு நாகசைத்தன்யா, சாய் பல்லவி இவங்க 2 பேருக்கு இடையில இருக்க லவ் அண்ட் ரொமான்டிக் சீன்ஸ் தான் இருக்கும். இந்த விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பெருசாக போர் அடிக்காமல் கொண்டு வந்துட்டாங்க. இதில் கமர்ஷியலாக சில ஃபைட்ஸும் இருக்கும், அது ஓகேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு படத்தோட ஃப்ளோவில் பார்க்குறப்ப. நெக்ஸ்ட் இந்த படத்தோட பெரிய பிரச்சனை செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே தான். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாக ஒரு தெலுங்கு கமர்ஷியல் ட்ராமாவாக மாறிடுது. லாஜிக் இல்லாமல் படம் இருந்தால் பரவாயில்ல, அபத்தமாக நிறைய சீன்ஸை வச்சுருந்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த ஒரு தளத்துலேருந்து செகண்ட் ஹாஃபோட படம் வேற ஒரு தளத்துக்கு மாறிடும். ஸோ படத்தில் செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல டோட்டலாக லாஜிக் இல்லாமல் நிறைய சீன்ஸ் என்னடா இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாரி தோணும். ஸோ செகண்ட் ஹாஃப் எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொமான்டிக் கமர்ஷியல் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே எனக்கு ஓகேங்கிற மாதிரி பட்டுச்சு. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த லவ் ட்ராமாஸ். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதுக்கு காரணம் கமர்ஷியல் எலமெண்ட்ஸையும் தாண்டி அபத்தமாக இருந்த நிறைய சீன்ஸ் தான். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemaரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.